வாழிய வாழிய வாழியவே, உங்கள் புகழ் வாழியவே,
உங்கள் புகழ் வாழியவே.
தமிழ்நாட்டு மண்ணிலே,
தமிழ்நாட்டு மண்ணிலே
சுயமரியாதை உணர்வினை,
சுயமரியாதை உணர்வினை
ஊட்டி வளர்த்த பெரியாரே,
ஊட்டி வளர்த்த பெரியாரே,
வாழிய வாழிய வாழியவே,
வாழிய வாழிய வாழியவே,
உங்கள் புகழ் வாழியவே,
உங்கள் புகழ் வாழியவே.
வெல்லட்டும் வெல்லட்டும்,
வெல்லட்டும் வெல்லட்டும்,
சமூக நீதி வெல்லட்டும்,
சமூக நீதி வெல்லட்டும்,
சமத்துவம் வெல்லட்டும்,
சமத்துவம் வெல்லட்டும்,
வெல்லட்டும் வெல்லட்டும்,
வெல்லட்டும் வெல்லட்டும்,
பெரியாரின் புகழ் வெல்லட்டும், வேறறுப்போம் வேறறுப்போம்,
பெரியாரின் புகழ் வெல்லட்டும். வேறறுப்போம் வேறறுப்போம்,
வேற்றுமையை வேறறுப்போம், சனாதனத்தை வேறறுப்போம், விரட்டி அடிப்போம் விரட்டி அடிப்போம்,
வேற்றுமையை வேறறுப்போம், விரட்டி அடிப்போம் விரட்டி அடிப்போம்,
போலிகளை விரட்டி அடிப்போம்,
போலிகளை விரட்டி அடிப்போம்,
போலிகளை விரட்டி அடிப்போம்,
போலிகளை விரட்டி அடிப்போம்.
வருகிறது பார் வருகிறது பார்,
வருகிறது பார் வருகிறது பார்,
வருகிறது பார் வருகிறது பார்,
வருகிறது பார் வருகிறது பார்,
புரட்சி படை வருகிறது பார்,
புரட்சி படை வருகிறது பார்,
இளைஞர்கள் படை வருகிறது பார்,
இளைஞர் படை வருகிறது பார்.
எங்கள் நாடு தமிழ்நாடு,
எங்கள் நாடு தமிழ்நாடு,
எங்களுக்கு எதிராக இந்து நாடு,
எங்களுக்கு எதிராக இந்து நாடு,
எங்களுக்கு எதிராக பாரத நாடு,
எங்களுக்கு எதிராக பாரத நாடு,
எங்கள் நாடு தமிழ்நாடு,
எங்கள் நாடு தமிழ்நாடு,
எங்களுக்கு எதிராக இந்து நாடு,
எங்களுக்கு எதிராக இந்து நாடு.
காவி எங்கள் நிறமல்ல,
காவி எங்கள் நிறமல்ல,
கருப்பு எங்கள் நிறமடா,
கருப்பு எங்கள் நிறமடா,
நீலம் எங்கள் நிறமடா,
நீலம் எங்கள் நிறமடா,
சிவப்பு எங்கள் நிறமடா,
சிவப்பு எங்கள் நிறமடா.
வாழிய வாழிய வாழியவே,
வாழிய வாழிய வாழியவே,
உங்கள் புகழ் வாழியவே,
உங்கள் புகழ் வாழியவே.
சட்டை போடா காலத்திலே,
சட்டை போடா காலத்திலே,
சட்டம் படித்த அண்ணலே,
சட்டம் படித்த அண்ணலே,
வாழிய வாழிய வாழியவே,
வாழிய வாழிய வாழியவே,
உங்கள் புகழ் வாழியவே,
உங்கள் புகழ் வாழியவே.
வெல்லட்டும் வெல்லட்டும்
வெல்லட்டும் வெல்லட்டும்,
சமூக நீதி வெல்லட்டும்,
சமூக நீதி வெல்லட்டும்,
வளரட்டும் வளரட்டும்,
வளரட்டும் வளரட்டும்,
சமத்துவம் மலரட்டும்,
சமத்துவம் மலரட்டும்.
தமிழ்நாட்டின் அடையாளம்,
தமிழ்நாட்டின் அடையாளம்,
ஈரோட்டின் அடையாளம், வருது பார் வருது பார்,
ஈரோட்டின் அடையாளம். வருது பார் வருது பார்,
பெரியார் படை வருது பார்,
பெரியார் படை வருது பார்,
வருது பார் வருது பார்,
வருது பார் வருது பார்,
கொள்கையோடு வருது பார்,
கொள்கையோடு வருது பார்.
வெல்க வெல்க வெல்கவே,
வெல்க வெல்க வெல்கவே,
தந்தை பெரியார் வெல்கவே,
தந்தை பெரியார் வெல்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
புரட்சியாளர் வாழ்கவே,
புரட்சியாளர் வாழ்கவே.
வெல்லட்டும் வெல்லட்டும்,
வெல்லட்டும் வெல்லட்டும்,
சமூக நீதி வெல்லட்டும்,
சமூக நீதி வெல்லட்டும்,
சமத்துவம் வெல்லட்டும்,
சமத்துவம் வெல்லட்டும்,
வளரட்டும் வளரட்டும்,
வளரட்டும் வளரட்டும்,
வளரட்டும் வளரட்டும், பகுத்தறிவு மலரட்டும்,
மலரட்டும் மலரட்டும், பகுத்தறிவு மலரட்டும்.
மாலை போடுங்க, மாலை போடுங்க. போடுங்க, எட்டாவதுல வாங்கி போடுங்க. அப்படியே வாங்கி போடுங்க. ஏ வடிவேலு, ஒரு தங்கவேலு வர சொல்லுங்க.